போன வீடியோவில் சி ப்ரோக்ராமிங்கோட ஹிஸ்ட்ரி பார்த்துருந்தோம், ஃபியூச்சர்ஸ் பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் what is programming அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ ப்ரோக்ராமிங்னா ஒன்றுமே கிடையாது, ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட் நம்ம வந்து இப்போ ரெண்டு பேர் கூட கம்யூனிகேட் பண்ணுறோம் அப்படின்னா, லைக் எக்ஸ்ன்னு ஒருத்தவங்க ஒய்ன்னு ஒருத்தவங்க வச்சுங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஒரு லாங்குவேஜ் தேவைப்படும். அந்த லாங்குவேஜ் வந்து தமிழாக இருக்கலாம், இங்கிலீஷாக இருக்கலாம், ஹிந்தியாக இருக்கலாம், இல்லை வேறு என்ன லாங்குவேஜ் ஆகுனா இருக்கலாம். அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னா அவங்க அந்த லாங்குவேஜ் வச்சு அவங்க கம்யூனிகேட் பண்ணிப்பாங்க. ஸோ இதே போல் நம்ம இந்த கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர்ஸ், அதாவது ஹார்ட்வேர்ஸ் கூட பேசுகிறதுக்கு ஃபஸ்ட்டு ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர்னால் என்னென்னு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஹார்ட்வேரை நம்மளால் தொட்டு உணர முடியும், நம்மளால் பார்க்க முடியும் கண்ணால். சாஃப்ட்வேரை நம்மளால் தொட்டு உணர முடியாது, பார்க்கறதும் முடியாது. சாஃப்ட்வேர்ன்றது அதுதான். இப்போது லைக் நம்ம கம்ப்யூட்டர் அப்படின்றது வந்து ஒரு ஹார்ட்வேர். சாஃப்ட்வேர் அப்படின்னா என்னென்னா அந்த கம்ப்யூட்டரில் ரன் ஆகிற ஓஎஸ் இருக்குல்ல, அதுதான் சாஃப்ட்வேர். ஸோ சாஃப்ட்வேர் வந்து நம்ம எப்பவுமே ப்ரோக்ராம் பண்ணி ரெடி பண்ணுவோம். அதுதான் சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர். இந்த டிஃப்ரென்சியேஷன் புரிஞ்சிச்சுனாதான் உங்களுக்கு ப்ரோக்ராமிங்னா என்னென்னு புரியும். நம்ம வந்து ஹார்ட்வேர் கூட இன்டெகிரேட் பண்ணி நம்ம என்ன பண்ண வைக்கணும்னு நினைக்கிறோமோ அதை பண்ண வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது அந்த programming. ஜஸ்ட் நம்ம ப்ரோக்ராம் பண்ணுவோம், அந்த கோடை வந்து கம்பைலர் யூஸ் பண்ணி கம்பைல் பண்ணி அதை வந்து மிஷின் லெவல் லாங்குவேஜாக கன்வெர்ட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம சியில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. #include studio.h அதில் மெயின் ஃபங்க்ஷனில் நம்ம பிரிண்ட் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து பைனரி கோடாக கம்பைலர் கம்பைல் பண்ணும். பைனரி கோட் அப்படின்னா என்னென்னா அது வந்து வெறும் ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸாக மட்டும்தான் இருக்கும். கம்ப்யூட்டருக்கு புரிஞ்ச லாங்குவேஜ் அண்ட் ஜீரோஸ் அண்ட் ஒன் மட்டும்தான். ஸோ இந்த ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸாக நமக்கு உள்ளே போயிட்டு கம்ப்யூட்டரில் அது என்ன பண்ணணும்னு நினைக்கிறதோ அதை பண்ணும். ஸோ இந்த ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் மட்டும் எப்படி கம்ப்யூட்டருக்கு புரியுது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். கம்ப்யூட்டருக்கு ஜீரோஸ் அண்ட் ஒன் மட்டும் எப்படி புரியுது, ஏன் ஏபிசிலாம் புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டவுட் இருக்கும். கம்ப்யூட்டருக்கு ஏன் ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் மட்டும் புரியுது அப்படின்னா, கம்ப்யூட்டர்ஸ்குள்ளே ப்ராசஸர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ப்ராசஸர்லாம் நிறைய மைக்ரோ ப்ராசஸர்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதில் வந்து எது எதெல்லாம் கரண்ட் பாஸ் ஆகுதோ அதெல்லாம் ஒன்றுனும், எது எதெல்லாம் கரண்ட் பாஸ் ஆகலையோ அதை ஜீரோன்னு வச்சுருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி அந்த கம்ப்யூட்டர் ஒர்க் ஆகும். ஸோ இதுதான் வந்து கம்ப்யூட்டருக்கு ஏன் ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் மட்டும் புரியும் அப்படின்றதுக்கான மீனிங். கம்ப்யூட்டர் பொறுத்தளவுக்கு ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் மட்டும் தான் புரியும். நம்ம சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம programming லாங்குவேஜில் சொல்லுவோம். Like C programming, C++, Python, Java எதுவில் இருந்தோம்னா நம்ம சொல்லலாம். நம்ம இந்த மாதிரி programming லாங்குவேஜை சொன்ன உடனே அதை கம்பைலர் அப்படின்றது ஒரு சாஃப்ட்வேர் தான், அதுவும் ஒரு சாஃப்ட்வேர் தான், ஆல்ரெடி டிஃபைன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கம்பைலர் என்ன பண்ணும் அப்படின்னா அதை வந்து பைனரி கோடாக சேஞ்ச் பண்ணும். அதாவது ones and 0 0 0 1 1 1 0 0 0 0 1 0 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காம்பினேஷன் ஆஃப் ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸாக அதை கன்வெர்ட் பண்ணி அதை கம்ப்யூட்டருக்கு கொடுக்கும். கம்ப்யூட்டர் அதை கேட்டுக்கிட்டு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வேலையை செய்யும். செஞ்சுட்டு ஒரு அவுட்புட் கொடுக்கும்ல, அந்த அவுட்புட் திரும்ப கம்பைலருக்கு வரும். கம்பைலர் அதை என்ன பண்ணும் அப்படின்னா அந்த 1 0 0 1 0 0 அந்த மாதிரி ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸாக அந்த பைனரி கோடை ஹியூமன் ரீடபிள் கோடாக சேஞ்ச் பண்ணி நம்ம எப்படி ப்ரோக்ராமிங்கில் ஹியூமன் ரீடபிள் கோடாக கொடுத்தோமோ அதே மாதிரி நமக்கு அவுட்புட்டும் ஹியூமன் ரீடபிள் கோடாக அவுட்புட் நமக்கு கொடுக்கும். ஸோ இதுதான் programming language. ஸோ இப்போ நம்ம programming language ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கம்ப்யூட்டர்ஸ் கூட நம்ம பேசணும். ஸோ இந்த வேலையை செய்யு அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்காக யூஸ் பண்ணதான் programming language. அது வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் programming language இருக்குது. இப்போ நம்ம வந்து ரெண்டு பேருக்குள்ளே பேசுகிறதுக்கு தமிழ் யூஸ் பண்ணுவோம், இங்கிலீஷ் யூஸ் பண்ணுவோம், ஜாப்பனீஸ் இருக்குது, ஹிந்தி இருக்குது, மலையாளம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய லாங்குவேஜ் இருக்குல்ல. அதேமாதிரி கம்ப்யூட்டர்ஸ்க்கும் நிறைய லாங்குவேஜ் இருக்குது, கணக்கே இல்லாத அளவுக்கு நிறைய லாங்குவேஜ் இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் C, C++, Python, Java, JavaScript, அதுக்கப்புறம் இன்னும் சில சில லாங்குவேஜஸ் மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனால் நமக்கே தெரியாத நிறைய லாங்குவேஜ் இருக்குது. ரூபின்னு ஒரு லாங்குவேஜ் இருக்குது. அந்த மாதிரி நிறைய லாங்குவேஜ் இருக்குது. நீங்கள் வந்து கூகுளில் போய்ட்டு லிஸ்ட் ஆஃப் programming language அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய programming languages வரும். ஸோ நிறைய programming language மார்க்கெட்டில் இருக்குது. பிரபலமாக இருக்கிறதுல இந்த C, C++, Python, Java இதெல்லாம் இருக்குது. ஜாவா ஸ்கிரிப்ட்மே ரொம்ப பிரபலமானது. இப்போதைக்கு ப்ரோக்ராமிங்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் கூட பேச போகிறோம் அப்படின்னா அது கூட எப்படி கம்யூனிகேட் பண்ணுவோம் அப்படின்னா programming லாங்குவேஜஸ் வச்சு தான் கம்யூனிகேட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுறது அந்த programming language. அந்த கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் என்ன பண்ணணும் அப்படின்றத இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக நம்ம கொடுக்க போகிறோம். அதை தான் programming வச்சு நம்ம பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் சீரியஸில் சி ப்ரோக்ராமிங்கில் இருக்க நிறையா பேசிக் கான்செப்ட்ஸ்லாம் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரெடியாக இருங்க. Tata, bye bye.